அவன் அவனுக்கு எட்டு மணி நேரம் தூங்கி ஆனும் எட்டு மணி நேரம் வேலைக்கு போய் ஆனும் நாலு மணி நேரம் வீட்டில் இருக்க நான் எதற்காக சினிமாவில் நடிக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஏன் முழு நேர அரசியலில் வரவில்லை என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன் முழு நேர அரசியல்வாதி யாருன்னு என்ன கேட்கறீங்களே நீங்க முழு நேரம் என்ன நான் கோபத்தில் அரசியலுக்கு வந்தவன் அல்ல சோகத்தில் வந்தவன் என் மக்களுக்கு இப்படி நடக்கலாமா ஏன் இப்படி போயிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியுடன் வந்தவன் நான் இதுல இதுக்கப்புறம் என்ன நடக்கும் இப்படி போனா எது என்ன ஆகும் என்பதை பற்றி எல்லாம் யோசிக்காமல் நான் இங்கே வந்திருக்கிறேன் முதல் ஒரு கேள்வி என்னை எல்லாரும் கேக்குறாங்க என்னுடைய கட்சிக்காரர்களை கூட கேக்குறாங்க நீங்க சினிமாவில் நடிக்க போறீங்களே அப்ப முழு நேர அரசியல்வாதி இல்லேன்னு மத்தவங்க சொல்றாங்களே முழு நேர அரசியல்வாதி என்பவர் யார் நான் இன் விரும்பல போட்டு பேசிட்டேன் ஒருவனும் கிடையாது என்பதுதான் உண்மை முழு நேர அப்பனும் கிடையாது முழு நேர கணவனும் கிடையாது முழு நேர பிள்ளையும் கிடையாது அவன் அவனுக்கு எட்டு மணி நேரம் தூங்கி ஆகணும் எட்டு மணி நேரம் வேலைக்கு போய் ஆகணும் நாலு மணி நேரம் வீட்டுல இருக்காங்க அப்ப முழு நேர அரசியல்வாதி என்பது யார் என்று எனக்கு சொல்லுங்கள் நான் எதற்காக சினிமாவில் நடிக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்னை இத்தனை வருடமாக இந்த வீடு இன்னொரு வீடு காரு வசதி எல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள் நான் எதற்கு அரசியலுக்கு வர வேண்டும் வந்தேன் என்றால் அதற்கு ஒரே காரணம் உங்கள் அன்புக்கு கைமாறு நான் இன்னும் செய்யவில்லை என்பதுதான் நான் வரி கட்டிட்டேன் சினிமாவில் நடிச்சிட்டேன் நீங்க கேட்ட டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் எனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு காட்டிட்டேன் ஆக என் கடமை நான் போக முடியாது ஏனென்றால் நீங்கள் கொடுத்த அன்பு இன்னும் அப்படியே பாக்கி இருக்கு அதுக்கு வட்டி கூட கொடுக்கல நான் அதற்காகத்தான் நான் அரசியலில் வந்தேன் ஏன் முழு நேர அரசியலில் வரவில்லை என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன் இந்த நிஜத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இங்கே நடக்கும் இந்த கூட்டம் இங்கே இதற்கு பிறகு கிடைக்க போகும் சிற்றுண்டி இந்த கொடி இந்த மேடை எல்லாமே நான் சம்பாதிச்சு வந்த காசுல இருந்து பண்ண இது என்ன இவ்வளவு திமிரா பேசுறாரு இந்த திமிரெல்லாம் எனக்கு கிட்ட இருந்து வந்தது பெரியார் கிட்ட இதே மாதிரி கணக்கு கேட்ட போது டேய் இன்னொருத்த காசை எடுத்து செலவு பண்றேன் தாண்டா கனவு கணக்கு கொடுக்கணும் அல்வா இவ்வளவு சாப்பிட்டேன் சிகரெட் இவ்வளவு பிடிச்சேங்கிற கணக்கெல்லாம் அவன் தான் கொடுக்கணும் இது ஏன் காசு அப்படின்னா யாருக்கான் நான் சொல்லுகிறேன் இதையே தான் என்னுடைய கட்சிக்காரர்களிடம் சொல்ல வேண்டும் இது ஏன் காசே நான் பண்றேன் ஏன்னா இந்த பொய் எல்லாம் இனிமே சொல்லிட்டு இருக்க முடியாது நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க ஒரு ஆளு ஒரு வேட்பாளர் தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபா செலவு பண்ணலாம் அப்படின்னு எங்க இது சொல்லுங்க தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபா மட்டும் செலவு பண்ணா என்ன ஆகும் கோவை தெற்கு தான் ஆகும் இப்ப என்ன சொல்றீங்க கிண்டல் ஆமா நான் வந்து கோவையில் தோற்றேன் என்பது எட்டு ஓட்டுகள் அல்ல என்னுடைய தோல்வியாக நான் கருதுவது எது என்பதை சொல்லுகிறேன் அதுதான் நமது தோல்வியும் தொள்ளாயிரம் பேர் ஓட்டு போடலாங்க தொண்ணூறாயிரம் பேர் ஓட்டு போடலாங்க தொண்ணூறாயிரம் பேர் அந்த இடத்துல ஓட்டு போடல இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே நாற்பது பர்சன்ட் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அவங்க எல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிடும் நீங்க என்ன கேள்வி கேட்கறத விட்டுட்டு அவங்கள கேள்வி கேளுங்க முழு நேர அரசியல்வாதியார்னு என்ன கேக்குறீங்களே நீங்க முழு நேரம் என்ன முழு நேர குடிமகன் கூட இல்ல நாற்பது பர்சன்ட் ஓட்டு போடாம வீட்ல உட்காந்து அப்ப தொண்ணூத்தி லட்சம் ரூபாய் மட்டுமே செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமையானவன் ஜெயிக்கவே முடியாது அதுக்கு காரணம் நீங்க தான் உங்க மேல குத்தத்தை போட்டுட்டு போட்டு நிறுத்திக்கிறதா இல்ல என்ன அரசியலுக்கு வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம் நாங்க போக வைக்கிறது அதை விட கஷ்டம் ஒன்று சொல்லுவேன் என்னுடைய அரசியல் பயணம் என்பது ஆரம்பித்து விட்டது அதுல எந்த மாற்றமும் கிடையாது இது தொடர்ந்து அழுத்தமாக நடைபோட்டு கொண்டே இருப்பேன்